பிரியமானவர்களே, பெற்ற தாய்க்கு தெரியும் குழந்தையுடைய கண்ணீர் ஏன் எதற்கு என்று. சில நேரங்களில் குழந்தைக்கு ஏற்படுகிற ஏதோ ஒரு பிரச்சனை நிமித்தமாய் அந்த குழந்தை அழுது கண்ணீரால் தான் வெளிப்படுத்தும். ஆனாலும் தாயானவள் பிள்ளையை கையில் எடுத்து ஏன் இந்த அழுகை என்பதை அறிந்து கொள்ளும்படியாய் எல்லாவற்றிலும் பார்த்து பார்த்து பிள்ளை இதற்காகத்தான் அழுகிறது என்பதை புரிந்து கொண்டு உடல்நிலை சரியில்லாத நேரத்தில் அதற்கேற்ற காரியங்களை செய்து, பசியான நேரத்திலே பசியை அமர்த்தி, இப்படி எல்லாவற்றிலும் தாயானவள் ஒரு பிள்ளையினுடைய கண்ணீரை அறிந்து அறிந்து மீண்டும் பிள்ளை ஏங்கி அழாதபடிக்கு தேற்றுகிறவர்களாய் இருக்கிறார்கள். அதே குழந்தை வளரும்போது தன்னுடைய வாழ்க்கையிலே அதே போல் எத்தனையோ வேதனையை சந்திக்க வேண்டியிருக்குது. பிரிவுகள், பிளவுகள், பாவ சூழ்நிலைகள், எல்லாவற்றிலும் வடிக்கிற கண்ணீர் ஆற்றுவதற்கு தேற்றுவதற்கு தேவ நம்பிக்கை என்கிற அந்த தேவனிடத்திலே வேண்டுகிற தன்மை, அவர் கண்ணீரை துடைக்கிறவராய் இருக்கிறார். எப்படியாக குழந்தையிலே தாய் எப்படி உங்களை பராமரித்தார்களோ அதே போல உங்களுடைய முதிர் வயது வரைக்கும், உங்களை அந்த பரிசுத்த ராஜ்யத்திலே சேர்க்கிற வரைக்கும் சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களை பராமரிக்கிறார், தேற்றுகிறார். ஏனென்றால் வசனம் சொல்கிறது, ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். ஆம் பிரியமானவர்களே, குழந்தையா இருந்த காலத்தில் தாய் உங்களை தேற்றினது போல இந்த பூமியின் முடிவு பரியந்தமும் தேவன் உங்களை தேற்றுகிறவராய் இருக்கிறார். எந்த துக்கம், எப்படிப்பட்ட துன்பம், வேதனை உங்களுடைய வாழ்க்கையில் வந்தாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீங்கள் வேண்டும் போது அவர் உங்களை தேற்றி ஆற்றி நடத்துகிற தன்மையை நீங்கள் அதிகமாய் பார்த்திருப்பீர்கள், இனிமேலும் பார்ப்பீர்கள். எந்த சூழ்நிலையும் தேவனை நோக்கி ஜெபியுங்கள், தேவனுடைய சமூகத்தில் வந்துருங்க, பரிசுத்த வேதாகமத்தை வாசியுங்க. அவர் உங்களை தேற்றுவார். நீங்கள் தேற்றப்படுகிறீர்கள் என்பதை சுற்றி இருக்கிறவர்களெல்லாம் பார்க்கிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையை ஆச்சரியமாய் நடத்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.